எமோய், என்ன செய்த?
நான் என்னல செய்ய போறேன்? நான் சும்மா தான் கிடக்கேன்.
சும்மா ஏன் கிடக்க? இந்தா இந்த பழத்தை வெட்டி தின்னு.
ஏது இந்த பழம் இவ்வளவு பெருசா இருக்கு, எங்க கிடைச்சது?
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தர்பூசணி கடை போட்டிருக்கான், அவன் தான் கொடுத்தான்.
ஏல, அடுத்தவங்கிட்ட போய் ஓசியில எதுக்குல வாங்கிட்டு வார?
ஏம்மா சும்மா வாங்கிட்டு வரலம்மா, துட்டு கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரெண்டுங்கிறதுனால கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு கொடுத்தான்.
பழம் வாங்கிட்டு வர்றதெல்லாம் சரிதாம்ல, ஒரு வேலை வெட்டிக்கு போனா என்ன? இப்படியே பாட்டிலும் கையுமா அலைஞ்சின்னா குடும்பம் எப்படி விளங்கும்?
நான் எங்க வேலைக்கு போகாம இருக்கேன்? நான் தான் வேலைக்கு கரெக்டா போயிருவேனே. கையில துட்டு இல்லைன்னா உடனே வேலைக்கு போயிருவேன்.
துட்டு இல்லைன்னா வேலைக்கு போவியா? அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு குடிக்க துட்டு இல்லைன்னா வேலைக்கு போவியோ?
ஆமாம்மா, குடிக்க துட்டு இல்லைன்னா அதுக்கு என்ன செய்ய? ராதாட்ட கேட்டா கொடுக்க மாட்டேக்கா, அதனாலதான் வேலைக்கு போக வேண்டியிருக்கு.
விளக்குமாறு பிஞ்சிரும் பாத்துக்கோ. குடிக்கிறதுக்கு துட்டு ராதாட்ட கேப்பியோ? ஆ, நீ ஒழுங்கு வேலைக்கெல்லாம் போய்கிட்டு வீட்டுல துட்டு கொடுத்துக்கிட்டு தானே இருந்த, இப்போ என்ன இப்படி அலையுத?
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொக்கோ கோலான்னு சொல்லி கொடுத்தான், நல்லா இருந்துச்சுன்னு குடிச்சிட்டேன். அதுல இருந்து அந்த டேஸ்ட் நாக்கில் ஒட்டிக்கிட்டுமா, அதான் தினம் குடிக்கேன்.
என்னது டேஸ்ட் ஒட்டிக்கிட்டா? ஆளையும் மண்டையும் பாரு. பிள்ளையும் பொண்டாட்டிக்கு சோறு போட துப்புல, உனக்கு டேஸ்ட் கேட்கோ டேஸ்ட். நீ இப்படியே அலையுத. உன் பொண்டாட்டிக்காரி எவகிட்ட போய் சண்டை இழுக்கலாம் வம்பிழுக்கலாம், எங்க போய் எதை திருடலாம்னு அலையுதா? ஆ, உன் பிள்ளை வாழ்க்கை எப்படி இருக்கும் கொஞ்சமாட்டும் யோசிச்சு பாத்தியா?
ஏம்மா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நான் நாளையில இருந்து குடிய விட்டுருதேன்.
நாளையில இருந்து விட போறியா? அப்ப இன்னைக்கு என்ன செய்ய போற? சிறைக்கு போறியோ? இன்னைக்கே விடு. குடிய விடணும்னு நினைக்கிறவன் உடனே விடுவான். மறுநாள் விடுதேன் அடுத்த நாள் விடுதேன்னு சொல்றவன் எப்படி விடுவான்?
அதுக்கு இல்லம்மா, ஒரு ரெண்டு முழு பாட்டில் வாங்கி வச்சுட்டேன், அதை வீணாக்க முடியாதுல்ல. இன்னைக்கு ராத்திரி பூரா உட்காந்து குடிச்சிட்டு நாளையில இருந்து விட்டுருதேன்.
ஒழுங்கா எந்திரிச்சு போய் ரெண்டு பாட்டிலையும் தூக்கி போட்டு உடைக்க. உடைச்சு போட்டுட்டு வேலைக்கு போற வழியை பாரு. சாயந்தரம் வரும்போது துட்டோட தான் வரணும். வேலைக்கு போகாம எங்கேயாவது பாட்டிலும் கையுமா அலைஞ்சேன்னு வச்சுக்கோயேன், சோத்துல விஷத்தை வச்சு கொடுத்து கொன்றுவேன்.
சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே செய்யுதேன், இனிமே குடிக்க மாட்டேன்.
உண்மையத்தான் சொல்லுதியால, உன்னைய நம்பலாமா?
ஏம்மா உண்மையத்தாம்மா சொல்லுதேன், இனிமே குடிக்க மாட்டேன். வயிறு ரொம்ப பசிக்கி, சோறு இருந்தா எடுத்துட்டு வாயேன்.
உன் பொண்டாட்டிக்காரி சோறு பொங்குதேன்னு அடுப்பங்கரைக்குள்ள போனால உள்ள போய் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிட்டு சோத்தையும் காணும் சத்தத்தையும் காணும். நான் போய் பார்த்துட்டு வாரேன்.
ஏம்மா சோறு இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த பழத்தையாவது வெட்டிட்டு வா, எல்லாரும் சேர்ந்து திம்போம்.
ஆ சரில, இரு வாரேன். இந்த குமரி அடுப்பங்கரைக்குள்ள என்ன செய்யுதா? ஒன்றரை மணி நேரம் ஆயிட்டு உள்ள போய் ஒரு வாசமும் வரல, ஒரு குழம்பு தாளிக்கிற சத்தமும் கேட்கல. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா?
கடவுளே கடவுளே, சந்தோஷம் தாங்க முடியலையே, நான் என்ன செய்வேன்? என் வாழ்க்கையிலே இன்னைக்கு தானே நான் சந்தோஷமா இருக்கேன். நம்ம எதிரிகளை பூரா போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாச்சு, இப்ப தான் நிம்மதியா இருக்கு. இந்த நேரத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாளுக? சார் சார் நான் ஒரு தப்பும் செய்யல சார், என்னை விட்டுருங்க சார், ஐயோ அம்மா நான் வீட்டுக்கு போகணும்னு அலறிட்டு கிடப்பாளுக. என்ன தண்டனை கொடுப்பாங்கன்னு தெரியலையே, பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமானு தெரியலையே. ஐயோ கடவுளே, தூக்குல போட்டா நல்லா இருக்குமே. ஆ, எது எப்படியோ அவளுக்கு புண்ணியத்துல நம்மளுக்கு ஒரு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா கிடைச்சிருக்கு. இல்லையே, செல்வி பிச்சைக்காரனுக்கு ஐநூறு ரூபா கொடுக்கவே இல்லையே. நாள்ல போட்டு கொடுத்தேன், அந்த துட்டை எப்படியாட்டு செல்விட்ட இருந்து வாங்கிடணும். இல்லைன்னா அவளுக்கு மட்டும் இருபதாயிரம், எனக்கு மட்டும் பத்தொன்பதாயிரமா? அது எப்படி முடியும்? திட்டத்தை பூரா போட்டது நானு, அப்ப எனக்கு தானே கூட கிடைக்கணும். அவளுக்கு எப்படி நான் ஆயிரம் ரூபா கூட கொடுப்பேன்?
விடக்கூடாது, ஒத்த ரூபாய கூட விட மாட்டேன். இந்த செல்வியை புடிச்சு வச்சு எப்படியாட்டும் ஐநூறு ரூபாயை வாங்கிருவேன். இனிமே ஊருக்குள்ள இவளுக அலப்பறை பண்ணிக்கிட்டு அலையவே மாட்டாளுக. எல்லாம் ஜெயில கிடப்பாளுக. ஊரே நிம்மதியா இருக்கும். அதுக்கு மேல நான் நிம்மதியா இருப்பேன். இப்ப உயிரே வந்த மாதிரி இருக்கு.
இங்க உட்காந்து என்ன டீ செஞ்சுக்கிட்டு இருக்க?
எத்தை அடுத்து என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, கேஸ் புக் பண்ணணும். உங்க அப்பாக்கு போன் அடிச்சு துட்டு அனுப்பி விட சொல்லு.
எதுக்கு எதுக்கு எங்க அப்பா துட்டு அனுப்பி விடணும்?
பிறவு என் வீட்டு கேஸை மாட்டி வச்சுக்கிட்டு ஆ, தண்ணி அடுப்புல போட்டு ரெண்டு மணி நேரம் கொதிக்க விட்டுட்டு நீ பராக்கு பார்த்துக்கிட்டு இருந்தீன்னா கேஸ் காலியாகாம என்ன செய்யும்? நான் எதுக்கு உனக்கு வாங்கி தரணும்? உங்க அப்பாவை துட்டு அனுப்ப சொல்லி வாங்கிக்கோ.
அட கடவுளே, அடுப்புல தண்ணி வச்சதே மறந்துட்டனே.
உன் புருஷன் சோத்துக்கு வெளியே காத்துட்டு கிடக்கான். நீ அவனுக்கு சோறு போடுற மாதிரி தெரியல. இந்த இந்த பழத்தை வெட்டி கொண்டு போய் கொடு. கேஸ் காலி ஆயிட்டுனா என்கிட்ட வந்து நிக்காத டீ. எத்தை புக் பண்ணி தாங்கத்தே, கேஸ் காலி ஆயிட்டுன்னு சொல்லுவேல, அப்போ உன் மண்டையை உடச்சிருவேன். ஒழுங்கா உங்க அப்பாட்ட போய் துட்டு வாங்கி கேஸ் வாங்கிக்கோ. இல்லைன்னா வெளியே விறகடுப்பு கிடக்கு, அதுல போட்டு சமையல் பண்ணிக்கோ. நாளை வாங்கி தரமாட்டேன். ஏதோ போன போதே என் பிள்ளை வேலைக்கு போக மாட்டேக்கானே, என்ன செய்யன்னு உனக்கு நான் எல்லாம் வாங்கி கொடுத்தேன்னா நீ என்ன இந்த வாரத்துக்கு வர? உனக்கு இனிமே எதுவும் கிடையாது.
ஒண்ணும் பிரச்சனை இல்லத்தே, கேஸ் காலி ஆயிட்டுனா ஒரு கேஸ் என்ன பத்து கேஸ் வாங்குவேன்.
பத்து கேஸ் வாங்க துட்டு எங்கடி இருக்கு?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, ஆனா துட்டு இருக்கு.
துட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம்? நீ எங்கனையும் களவாண்டுட்டு தான் வந்திருப்ப. ஒரு களவாணி பையன்டாட்டியை வீட்டில் வச்சிருக்க முடியாது. நான் போலீஸுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லியிருந்தேன். பிறகு இல்லைன்னு வச்சுக்கோயேன், நாளை பின்ன நான் தூங்கும் போது தலையில கள்ள தூக்கி போட்டுட்டு கழுத்துல கிடக்கிற சங்கிலி அத்துட்டு போயிட்டீங்கன்னா என்ன செய்ய?
சரோஜா மேடம், நீங்க சொல்லுங்களேன், அந்த லட்சுமியையும் அந்த ரெண்டு பிள்ளைகளையும் பத்தி நீங்க என்ன நினைக்கீங்க?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லட்சுமி அக்கா எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க. தப்பு பூரா அவங்க வீட்டுக்கார மேலதான் இருக்கு.
எனக்கும் அப்படித்தான் தோணுது. ஆனா அந்த பையன் வந்து கேஸ் கொடுத்துட்டானே, இப்ப என்ன செய்ய?
சார், நீங்க இந்த கேஸையே எடுத்திருக்க கூடாது சார். கேஸ் எல்லாம் எடுக்க முடியாது போடான்னு விரட்டி விட்டுருக்கணும். நல்ல கேஸ் எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
கேஸ் கொடுக்க யாராவது வந்தா கேஸ் எடுக்க முடியாதுன்னு எப்படிமா சொல்ல முடியும்? நம்ம நியாயமா இருக்கணும்ல.
ஆமா சார், நியாயமா இருக்கணும்னா தப்பு செஞ்சவங்களை தானே தண்டிக்கணும். லட்சுமி அக்காவை பார்த்தா தப்பு செய்யற மாதிரியே தெரியுது. அந்த ஆளு தான் தப்பு செஞ்சிருக்காரு, அப்ப அவரை தானே தண்டிக்கணும்.
ஆமா மேடம், நீங்க சொல்றது சரிதான். அந்த பையன் பொண்டாட்டியை விட்டுட்டு வேற பிள்ளை பின்னாடி சுத்திக்கிட்டு அலைஞ்சான்னா அப்புறம் பொண்டாட்டிக்கு கோவம் வரதானே செய்யும். அதனாலதான் சண்டை போட்டிருக்கா. அதனால போலீஸ் சாமியார போய் நம்பி ஏமாந்துருக்குதுங்க.
ஆமா சார், நீங்க சொல்ற மாதிரி தான் நடந்திருக்கும். பாவம் அவங்க மூணு பேரும் இப்ப மாட்டிக்கிட்டாங்க.
இன்ஸ்பெக்டர் சார் வணக்கம்.
வாங்க அண்ணாச்சி, வாங்க வாங்க. என்ன இந்த பக்கம்?
நீங்க பாட்டுக்கு விசாரிக்காம கொள்ளாம நம்ம ஊர் பிள்ளைகளை புடிச்சு கொண்டு வந்து ஜெயில போட்டிருக்கீங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மனசுல?
அண்ணாச்சி தப்பா எடுத்துக்கிடாதீங்க அண்ணாச்சி. அந்த லட்சுமி புருஷனும் மாலா புருஷனும் சேர்ந்துக்கிட்டு நெடுவாளின்னு ஒரு பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளையோட மாமியாரையும் சேர்த்து கூட்டிட்டு காலையில வந்தாங்க. மூணு பேரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால தான் நான் எடுத்திருக்கேன். இல்லைன்னா எடுத்திருக்க மாட்டேன் அண்ணாச்சி.
யாரையும் பிடிச்சி உள்ள வைக்கிறதுக்கு முன்னால கேஸ் கொடுத்தவங்க உண்மையை சொல்லுதாங்களா பொய் சொல்லுதாங்களா என்ன ஏதுன்னு விசாரிச்சு வைக்க மாட்டீங்களோ?
அண்ணாச்சி, நானும் அந்த லட்சுமி மேல தப்பு இருக்காதுன்னு தான் நினைச்சேன். ஆனா போலீஸ் ஸ்டேஷன் கூட பார்க்காம புருஷனை போட்டு அடி அடின்னு அடிக்கா. பிறகு என்ன செய்ய? புடிச்சு உள்ள வைக்கத்தானே செய்யணும்.
சார், இந்த விஷயத்துல நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிடவே மாட்டேன். லட்சுமி அக்கா மேல தப்பே கிடையாது. அந்த ஆள் என்ன சொன்னாரு? சீக்கிரம் என்ன தண்டனைன்னு சொல்லுங்க, தூக்கு தண்டனையா பதினஞ்சு வருஷமா பதினாலு வருஷமான்னு கேட்காரு. சொன்னாதான் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ண முடியும்னு சொன்னாரு. அதனாலதான் அவங்க அடிச்சாங்க. டைவர்ஸ்ன்னு சொன்னோன்னு கோவத்துல ஒரு அறை விட்டாங்க. அது தப்பா?
பாத்தீங்களா சார், போலீஸ்கார அம்மாவே லட்சுமி கிட்ட தான் நியாயம் இருக்குன்னு சொல்லுதாங்க. நீங்க அவ மேல பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளி வச்சிருக்கீங்க. நீங்க இப்ப அவளை வெளியே விட போறீங்களா, இல்லைன்னா உங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லவா?
லட்சுமி வீட்டுக்காரரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருல்ல, நான் எப்படி அவங்கள வெளியே விட முடியும்?
நாங்க சொல்றதுல எல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. என் ஊர்ல எந்த தப்பும் நடக்கக்கூடாதுன்னு ஊரு பூரா நான் கேமரா மாட்டி வச்சிருக்கேன். நீங்க இந்த கேமரால என்ன நடக்குன்னு பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அட கடவுளே, இது என்ன கொடுமை, இப்படி இல்ல நடக்கு.
நல்லா பாத்தீங்களா சார், ராதாவும் செல்வியும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பிச்சைக்காரனை பிடிச்சிட்டு வந்து வேஷம் போட்டிருக்காளுக. சாமியார் மாதிரி வேஷம் போட்டு லட்சுமியும் அவ கூட்டாளிகளையும் சேர்ந்து ஏமாத்திருக்காளுக. அப்ப யார் மேல தப்பு இருக்கு?
சார் மன்னிச்சிருங்க சார், தீர விசாரிக்காம முடிவு எடுத்துட்டோம். இருந்தாலும் இந்த லட்சுமி கட்டையை கொண்ட உங்க வீட்டுக்காரர் அடிச்சிருக்கால, கொல்ல பாத்திருக்கான்னு சொல்லி அந்த மனுஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. நாங்க என்ன செய்ய முடியும்?
அந்த கதையெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. அவங்க மூணு பேரையும் முதல்ல வெளியே விட்டுட்டு தப்பு யார் பண்ணாங்களோ அவங்கள பிடிச்சி உள்ள போடுங்க. முடிஞ்ச லட்சுமி புருஷனையும் சேர்த்து உள்ள போடுங்க.
மன்னிச்சுக்கிடுங்க அண்ணாச்சி, கேஸ் போட்டாச்சு. இப்ப வெளியே விடணும்னா ஒண்ணு ஜாமீன் எடுக்கணும், இல்லைன்னா கேஸ் கொடுத்தவங்க வந்து வாபஸ் வாங்கணும்.
பின்னால நிக்காங்க பாருங்க, மாலா வீட்டுக்காரும் நெடுவாளி வீட்டுக்காரும் ரெண்டு பேரும் கேஸை வாபஸ் வாங்க தான் வந்திருக்காங்க.
அப்ப லட்சுமி அக்கா மேல போட்ட கேஸ் என்ன ஆகும்?
லட்சுமி புருஷங்கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தேன், அந்த மெண்டல் பையன் வரமாட்டேன்ட்டான். அதனால ஒரு வக்கீலை பிடிச்சி கூட்டு வந்திருக்கேன். அவர் சாமின்னு எடுத்துட்டு வந்திருக்காரு. நீங்க லட்சுமியையும் சேர்த்து வெளியே விட்டுருங்க.
அண்ணாச்சி மறுபடியும் மன்னிக்கணும்.
அதான் சாமின்னு எடுத்தாச்சு, கேஸை வாபஸும் வாங்கியாச்சுல்ல, பிறவு என்ன?
சனி ஞாயிறா போயிட்டு பாத்தீங்களா, கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு அந்த ரெண்டு பிள்ளைகளையும் விட்டுறலாம். ஆனா ஜாமீன்ல எடுக்கணும்னா திங்கக்கிழமை காலையில தான் எடுக்க முடியும். அதனால லட்சுமி ரெண்டு நாளைக்கு இங்கதான் இருந்தா ஆகணும்.
ஏன் சார் இப்படி பண்ணுதீங்க? அந்த பிள்ளை பாவம், எதுக்கு அந்த பிள்ளைய போட்டு இப்படி பாடா படுத்துதீங்க? நீங்க தீர விசாரிக்காம முடிவு எடுத்துட்டு அவளை கொண்டு உள்ள போட்டு வைக்கீங்களே, பாவம் இல்லையா அந்த பிள்ளை?
மன்னிச்சுக்கோங்க சார், ஒரு ரெண்டு நாள் தான் நான் அவங்கள நல்லா பாத்துக்கிட்டேன். நம்ம வீட்டாட்களை எப்படி பார்ப்போமோ அதே மாதிரி நல்லா பாத்துக்கிட்டேன் சார். நல்ல வேலை வேலைக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள நல்ல பத்திரமா பாத்துக்கிட்டேன். திங்கக்கிழமை காலையில வந்து கூட்டு போயிருங்க.
ஏன் மருமவ பாவம், ஏன் தான் அவளுக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனை வருதோ தெரியல. காலையில எந்திரிச்சாலே பிரச்சனை மூஞ்சில தான் கண்ணை முழிக்கா. என்னைக்கு தான் இவ பிரச்சனை இல்லாம நிம்மதியா இருக்க போறானே தெரியல. ஆண்டவா.
சரி சார், எனக்கு நிலைமை புரியுது. நீங்க லட்சுமியை பத்திரமா பார்த்துக்கோங்க. அவளுக்கு எது வேணுமோ வாங்கி கொடுங்க. துட்டுலாம் நான் கொடுத்துருந்தேன், சரியா? அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க. மற்ற ரெண்டு பேரையுமாவது அனுப்பி விடுங்க, நாங்கள் கூட்டிட்டு கிளம்புதோம்.
சரோஜா மேடம், உள்ள போய் சொல்லி அந்த ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டு வரீங்களா?
ஆ சரி சார், கூட்டு வரேன்.
போதுமால, இப்போ உனக்கு சந்தோஷமா? பொண்டாட்டியை கொண்டு ஜெயில போட்டாச்சு, இப்ப மாதிரி நிம்மதியா இரு.
ஏம்மா என்னைய மன்னிச்சிருமா, நான் இன்னும் அப்படிலாம் செய்ய மாட்டேன். நான் பாட்டுக்கு சும்மா தான் இருந்தேன். மாலை ராத்திரி என்னைய அடிக்க வந்தா அவட்ட ஏதோ ஒரு பொய்யை சொல்லி சமாளிச்சிட்டேன். அதுக்கு பிறகு நான் அதை பற்றி மறந்துட்டேம்மா. சேகர் அண்ணன் தான் வந்து காலையில என் மண்டையை போட்டு குழப்பி விட்டு எப்படியாட்டு கேஸு கொடு, நம்ம உயிரோட இருக்கணும்னா இதெல்லாம் செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லி என்னைய ஏமாத்திட்டாருமா.
சேகரன்னு சொன்னா எல்லாம் செய்வியோ? சேகர் நாளைக்கு கிணத்துக்குள்ள குதிக்க சொல்லுவான், அங்கேயும் போய் குதி.
சும்மாவே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது ரொம்ப போர் அடிக்கல.
ஆமாக்கா, எனக்கும் அப்படித்தான் இருக்கு. ஒரு தாயக்கட்டை இருந்தாவாட்டு உருட்டிக்கிட்டு கிடக்கலாம், அதுவும் இல்லாம போயிட்டே.
லட்சுமி அக்கா, நீங்க எதுவும் தாயக்கட்டை வச்சிருக்கீங்களா? ஏன்டி இப்படி பண்ணுதீங்க? நம்ம செயலுக்குள்ள இருக்கோம் டி, பிக்னிக் வரல, செயலுக்குள்ள இருக்கோம்னு நினைச்சிட்டு இருங்க.
ஏக்கா, நம்ம எங்க இருக்கோங்கிறது பிரச்சனை இல்லைக்கா, நம்ம எப்படி இருக்கோங்கிறது தான் பிரச்சனை. நம்ம எங்க இருந்தாலும் சரி, நல்லா ஜாலியாக சந்தோஷமா இருக்கணும்க்கா.
உங்களை மாதிரிலாம் என்னையால இருக்க முடியாது டி. எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. எங்க வீட்டுக்காரர் இப்படி பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. புருஷன் புருஷன் அவர் மேல நான் உயிரா இருந்தேன். அந்த மனுஷன் அதுக்கு என் நல்ல தண்டனையை கொடுத்துட்டாரு. இங்க கொண்டு வந்து இப்படி போட்டாரு. எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா?
நம்ம என்ன வேணுக்குனேவா ஜெயிலில் வந்து கிடக்கோம்? நம்ம மேலே கேஸ் போட்டு உள்ளே கொண்டு வந்து போட்டிருக்காங்க. போட்ட ஆட்கள் யாராவது வந்து ஜாமீன் எடுக்க வருவாங்க, அப்போ தானே வெளியே போக முடியும். அது வரைக்கும் உள்ளே தானே கிடந்து ஆகணும். அதுக்குன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? கவலைப்பட்டுக்கிட்டே அழுதுகிட்டே இருந்தால் மட்டும் எல்லாம் சரியாயிருமா?
அதானே, அழுதுகிட்டே இருந்தா மட்டும் பிரச்சனை எப்படி தீரும்? பிரச்சனை எப்படி தீர்க்கன்னு வழியை நம்ம தானே கண்டுபிடிக்கணும். அப்படி வாங்க வலிக்கு. இப்ப என்னட்டி செய்ய? ஒன்னும் செய்ய வேண்டாம். பேசாம அந்த போலீஸ் அக்காவை கூப்பிட்டு தாயக்கட்டை வச்சிருக்காங்களான்னு கேட்போம். அடியே, போலீஸ்காரங்கிட்ட போய் தாயக்கட்டை கேட்டா எப்படி கிடைக்கும்? நாலு அடி வேணா அடிப்பாங்க. ஏக்கா, அவங்களும் கேஸ் இல்லாம சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல வேற என்ன செய்வாங்க? தாயக்கட்டை எதுவும் போட்டு விளையாடுவாங்கக்கா. அதெல்லாம் வச்சிருப்பாங்க. கேட்டு பாப்போம், இருந்தா நம்மளுக்கு நல்லது தானே. அதுவும் சரிதான். போலீஸ் அக்கா வரட்டும், வந்தோடனே கேட்போம்.
அவங்க வர்ற வரைக்கும் காத்து கிடக்க முடியுமா? அவங்கள கூப்பிட்டு கேட்போம்.
இருங்க, நான் கூப்பிட்டு கேட்கேன். சரோஜாக்கா, சரோஜாக்கா, இங்க வாங்களே. ஆயுசு நூறு, அவங்களே வந்துட்டாங்களே. என்னக்கா என்னை கூப்பிட்டீங்களா? ஆமாக்கா, நாங்க தான் கூப்பிட்டோம். என்ன விஷயமா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏக்கா, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் நேரம் போலன்னா விளையாடுறதுக்கு சீட்டுக்கட்டு தாயக்கட்டை அது மாதிரி எதுவும் வச்சுருக்கீங்களா? கொண்டு வந்து தாங்களேன், கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு தாரோம்.
ஏம்மா, இது போலீஸ் ஸ்டேஷனா என்னது விளையாட்டு சாமான்லாம் கேக்கீங்க? நாங்க என்ன நேரம் போலன்னு விளையாட்டு சாமான் வச்சு விளையாண்டுக்கிட்டா இருப்போம்? போர் அடிக்கல, பொழுதன்னைக்கு சும்மா கிடக்க முடியுமா? தாயக்கட்டை இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு நாலஞ்சு பாத்திரம் கிடந்து அள்ளி கொண்டு வந்து போடுங்க. நல்லா சுத்தமா கழுவி விளக்கி தாரேன். பிறகு இந்த விளக்கமாறு இருந்தா கொண்டு வந்து தாங்க. போலீஸ் ஸ்டேஷன் ஜெயிலு எல்லாத்தையும் நல்லா சுத்தமா கூட்டி பெருக்கி அள்ளிடுவோம். உங்க துணி எதுவும் கிடந்தா கொண்டு வந்து அள்ளி போடுங்க. அழுக்கு துணியா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல துணியா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் நல்லா துவைச்சு தாரேன். அதுக்குன்னு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க முடியுமா? என்னம்மா இப்படி இருக்கீங்க? நீங்க யாரும் எந்த வேலையும் செய்ய வேண்டாமா. உங்களுக்கு எல்லாம் ஜாமீன் கிடைச்சிட்டு இந்த லட்சுமி மாமியாரு, உங்க ஊர் தலைவர், அப்புறம் உங்க ரெண்டு பேரோட வீட்டுக்காரு எல்லாரும் வந்திருக்காங்க. அது எப்படி நாங்க வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ள எங்களை அனுப்ப பாக்கீங்களோ? நாங்க போக மாட்டோம். மேடம், உண்மையாவ சொல்லுதீங்க? ஜாமீன் கிடைச்சிட்டா நாங்க எல்லாரும் வீட்டுக்கு போயிடலாமா? அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. மாலாக்கும் நெடுவாளிக்கும் அவங்க வீட்டுக்காரர் வந்திருக்காங்க, கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க. அதனால அவங்க வீட்டுக்கு போறதுல ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா லட்சுமி அக்கா, உங்க வீட்டுக்காரரு கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால தலைவர் உங்களை வக்கீல் வச்சு ஜாமீன் எடுத்திருக்காரு. இப்ப சனி ஞாயிறு பாத்தீங்களா, அதனால நீங்க வெளியே போறதுல சிக்கல். நீங்க திங்கக்கிழமை காலையில தான் போக முடியும். பரவாயில்ல மேடம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. இந்த ரெண்டு பிள்ளைகளும் ஜெயிலுக்குள்ள கிடக்கேன்னு நினைச்சுதான் நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேருக்கும் கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கல்ல, ரொம்ப நல்லதா போச்சு. தயவு செஞ்சு ரெண்டு பேரையும் கூட்டு போயிருங்க. அது எப்படி எங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பி விட்டுட்டு நீங்க மட்டும் தனியா உள்ள கடந்து தாயக்கட்டை விளையாடலான்னு பாக்கீங்களோ?
யாராவது வந்து ஜாமீன் எடுக்க மாட்டாங்களா, வீட்டுக்கு போயிட மாட்டோமான்னு தவிச்சுக்கிட்டு வாரேன். உங்களுக்கு என்ன தெரியும் அந்த கஷ்டம்? உங்களை கூப்பிட ஆள் வந்திருக்குன்னா பேசாம போங்களேன்டி. தாயை கட்டையை கட்டிக்கிட்டு அழுவுதி எதுக்கு?
அப்படியெல்லாம் உங்களை விட்டுட்டு போக முடியாது. எல்லாரும் ஒன்றா தானே உள்ளே வந்தோம், ஒன்றா தான் வெளியே போகணும். நீங்கள் எப்போ போவீங்களோ அப்போ தான் நாங்களும் வருவோம். கேஸு போட்டாலும் சரி, ஜாமீன் எடுத்தாலும் சரி, என்ன செஞ்சாலும் நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்.
அப்படியெல்லாம் உங்க இஷ்டத்துக்கு செய்ய முடியாதுமா. கேஸை வாபஸ் வாங்கியாச்சு, நீங்க வெளியே போய் தான் ஆகணும், உள்ள இருக்க முடியாது. என்ன சொல்லுவீங்க? கேஸ் இருந்தாதான் உள்ள இருக்க முடியுமா, இல்லைன்னா இருக்க முடியாதா? ஆமாக்கா, சட்டப்படி உள்ள இருக்க கூடாது. அப்பன்னா சரி, உங்க கூட ஒரு போலீஸ்காரர் இருந்தார்ல, அந்த வயசானவர் வெள்ளை முடி வச்சுக்கிட்டு, அவரை கொஞ்சம் உள்ள அனுப்பி விடுங்க. நான் என்ன ஏதுன்னு பாக்கேன். நாலு அடி அடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து கேஸ் கொடுப்பார்ல, அப்படியே நான் உள்ள இருந்துக்கிடலாம். வெளியே போக வேண்டாம் பாத்தீங்களா? என்னம்மா நீங்க உள்ள இருக்கிறதுக்காக போலீஸ்காரையே அடிக்காங்கீங்க? அவர் வயசான மனுஷம்மா. சரி இருங்க, நான் போய் சார்ட்ட போய் கேட்டு வாரேன். மேடம் தப்பா எடுத்துக்கிடாதீங்க மேடம், இந்த பிள்ளைகள் என் மேல பாசமா இருப்பாளுக, அதனாலதான் என் கூடயே கிடக்கணுங்காளுக. அதுக்குன்னு அவளுக்கு ஜெயில இருக்கிறத நான் அனுமதிக்க முடியாது. நீங்க இந்த பிள்ளைகளோட வீட்டுக்காரங்க இங்க வர சொல்லுங்க, வந்து அவங்க பேசி கூட்டு போட்டும், எதையாவது சொல்லி ஏமாத்தி கூட்டு போயிருவாங்க. தயவு செஞ்சு அவங்கள வர சொல்லுங்களேன். ஆ சரி லட்சுமி அக்கா, நான் போய் அவங்கள வர சொல்லுதேன். ச்சே, இருந்தா இந்த மாதிரி ஒரு ஊர்ல இருக்கணும். இவங்களாம் எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க. எங்க அக்காவும் இந்த ஊர்ல தான் இருக்கான்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
லட்சுமி அக்கா, நீங்கள் எவ்வளோ திட்டம் போட்டாலும் சரி எங்களை வெளியே அனுப்ப முடியாது. ராமு வந்தாலும் சரி, அலெக்சன் வந்தாலும் சரி, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போக மாட்டோம். உங்கள் கூட தான் இருப்போம்.
சார், இவங்க எல்லாரும் வந்திருக்காங்கன்னு நான் போய் சொன்னேன். ஆனா அவங்க ரெண்டு பேரும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
வரமாட்டேன்னு சொல்லுதாங்களா? எதுக்கு வரமாட்டாங்களா?
சார், லட்சுமி அக்காவை மட்டும் விட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போக மாட்டோம், அதனால அவங்களும் வரும்போது தான் வருவோம்னு சொல்லுதாங்க. என் மருமவ மேல இந்த பிள்ளைகளுக்கு இருக்கிற பாசம் கூட அவ புருஷனுக்கு இல்லையே.
கவலைப்படாத சரோஜா, லட்சுமி அப்படியெல்லாம் விட்டுட்டு வந்துட மாட்டாளுக. இவளுக்கு ரெண்டு பேரும் அவளை பத்திரமா பாத்துக்கிடுவாளுக.
மங்கம்மாக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் மருமவ என்ன பாடுபடுதா பாருங்களேன்.
கடவுளை நம்பிட்டி எல்லாம் நல்லபடியா நடக்கும். எப்படியும் பாரு, உன் மருமவ பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நல்ல சந்தோஷமா புருஷன் கூட வாழத்தான் போறா.
உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும்.
அண்ணாச்சி, அவங்க ரெண்டு பேரும் வரமாட்டேன்னு சொன்னா நான் என்ன செய்ய முடியும்?
லட்சுமி அக்கா சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேரோட வீட்டுக்காரங்களையும் அனுப்பி விட சொன்னாங்க, அவங்க பேசி கூட்டு போயிருவாங்கன்னு சொன்னாங்க.
சரி, லட்சுமி சொன்னாலோ சரி, அப்படியே செய்வோம். அலெக்ஸு, ராமு தம்பி ரெண்டு பேரும் போய் உங்க பொண்டாட்டிகளை கூட்டிட்டு வாங்க. ஆ சரி அண்ணாச்சி, எப்படா என் நெட்டம்மாவும் பாப்போன்னு இருக்கு, நான் போய் கூட்டு வரேன். சரி தம்பி, பேசி கீசி ஏமாத்தி கூட்டு வாங்க, இல்லைன்னா வரமாட்டாளுங்க. சரி தலைவர் அண்ணாச்சி, என் பொண்டாட்டிட்டு போய் நான் முதல்ல மன்னிப்பு கேட்கணும், கேட்டா வந்துருவா. என்ன எல்லாரும் போறீங்க?
தலைவரே, என் மருமவளை பார்க்காம எனக்கு சோறு தண்ணி இறங்க மடக்கி சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு தெரியுமா?
என்னது, சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சா? அவளை உள்ள புடிச்சு போட்டே ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது.
நல்ல வேலை இந்த பிள்ளைகள் இங்க கிடக்காளுகளேன்னு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இவங்க வீட்டுக்காரங்க வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க. கடவுளே உங்களுக்கு ரொம்ப நன்றி.
மருமோளே நல்லா இருக்கியாட்டி? உன்னைய காணாம தவிச்சு போயிட்டேன்.
அவ்வளவு கஷ்டமா இருந்தா நீங்களும் உள்ள வந்து உட்காருங்களேன். உள்ள வர்றதுக்கு வழி தெரியலன்னா வெளியே ஒரு மீசக்காரர் உட்கார்ந்துகிட்டு இருப்பாரு, வெள்ளை மீசை வச்சுக்கிட்டு. அவரை ஒரு நாலு இழுப்பு இழுங்க, அவங்களே உள்ள தூக்கி கொண்டு வந்து போட்டுருவாங்க.
வாய் வாய் சரியான வாய். இந்த வாய்க்கு தான் நீங்க வந்து கிடக்க.
வாய் இல்லைன்னா நம்மள ஒரு நாய் கூட மதிக்காது. வாயை வச்சுதான் வண்டியை ஓட்டிட்டு கிடக்கேன். மருமோளே என்னை மன்னிச்சிருமா, என் கண்ணு முன்னாலே உன்னை கூட்டிட்டு வந்துட்டாங்க, என்னால ஒண்ணும் செய்ய முடியலையே. எத்த நீங்க ஒண்ணும் மனசுல வச்சுக்கிடாதீங்க, உங்க மேல எந்த தப்பும் கிடையாது. லட்சுமி உன்னைய சாமின்னு எடுத்தாச்சுமா, ஆனா இன்னைக்கு விட முடியாது, திங்கக்கிழமை தான் விட முடியும்னு போலீஸ்காரங்க சொல்லுதாங்க.
நெட்டம்மா, காலையில உன்னைய போலீஸ் கூட்டிட்டு போனாங்கல்ல, எனக்கு மனசே கேட்கல நெட்டம்மா. அதுக்கு பிறகு ஒரு நிமிஷம் கூட நான் வீட்டில் இருக்கல. உடனே ஓடி போய் தலைவரை பார்த்தேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வக்கீல பார்த்துட்டு உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம்.
பரவாயில்ல ராமு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா எல்லாம் சாதாரணம்.
மாலா, உங்க ரெண்டு பேருக்கும் கேஸ் வாபஸ் வாங்கியாச்சு. நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடலாம்.
நீங்க மாலாக்கா மேல கேஸ் போட்டீங்க, வாபஸ் வாங்குனீங்க, சரி. என் மேல கேஸ் போட்டது எங்க மாமியார் தானே, அவங்க தானே வந்திருக்கணும். எதுக்கு ராமு வந்திருக்காரு? ராமு எப்படி வாபஸ் வாங்க முடியும்?
கேஸை வாபஸ் வாங்குதேன்னு சித்தி லெட்டர் எழுதி கொடுத்துருக்காங்க நெட்டம்மா. அதை கொண்டு வந்திருக்கேன். அதை கொடுத்த உடனே சரின்னு ஒத்துக்கிட்டாங்க.
அவங்களே கேஸ் கொடுப்பாங்களாம், அவங்க வாபஸ் வாங்குவாங்களாம். அவங்க வாங்கின உடனே நான் வந்துடணுமோ? நான் வரமாட்டேன். நான் லட்சுமி அக்கா கூட சேர்ந்து தான் வருவேன்.
இல்ல தம்பி, இவளுக்கு ஜெயிலுக்குள்ள கிடக்க வேண்டாம், ஏதாவது ஒண்ணு சொல்லி ஏமாத்தி கூட்டு போங்க.
எதுக்கு போக சொல்லுத? நீ எப்படி தனியா கிடப்ப? இவளுக்கு துணைக்கு இருக்கன்னு இருக்கட்டுமே.
பாவம் அத்தை பாட்டி, சின்ன பிள்ளைகளு ஜெயிலுக்குள்ள கிடக்க வேண்டாம். இங்க வேற கொசு ரொம்ப கடிக்கி, ஒரு ஃபேனு கூட இல்ல. பாவம் ராத்திரி பூரா எப்படி கிடப்பாளுக, ரெண்டு நாளைக்கு இருக்க முடியாது. நீங்க தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்க. போக மாட்டோமே, என்ன பண்ணுவீங்க?
நெட்டம்மா, வீட்டுக்கு வாயேன், நீயும் வரமாட்டியா?
வரமாட்டேன் என் பிராணநாதா, தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன சோழ கிளியே, அடி மானே மானே ஒன்ன நானே எண்ணி நாளும் நானும் தாவிச்சேனே.
நீங்க தவிச்சாலும் சரி, தவக்கலை மாதிரி தண்ணி குடிச்சாலும் சரி, நான் வரமாட்டேன். லட்சுமி அக்கா எப்போ வாராங்களோ அப்பந்தான் நான் வீட்டுக்கு வருவேன்.
என்ன நெட்டம்மா இப்படி சொல்லிட்ட?
கோவிச்சுக்கிட்டாதீங்க ராமு. லட்சுமி அக்கா பாவம், அவங்கள தனியாக விட்டுட்டு நாங்கள் எப்படி வர முடியும்? மனசு கேட்குமா சொல்லுங்க? மனசாட்சியோட பேசணும்ல. அவங்க எங்களுக்காண்டி என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க தெரியுமா? லட்சுமி அக்காவும் ஒரு கஷ்டத்தில் விட்டுட்டு நாங்கள் மட்டும் வீட்டில் வந்து சந்தோஷமா இருக்கணுமோ? அதெல்லாம் இருக்க முடியாது. அவங்க வரும்போது நாங்கள் வாரோம், சரியா? முடிஞ்ச அந்த சேகரண்ணனை போட்டு நாலு அடி அடிங்க.
இவளுக்கு சொன்னா கேட்க மாட்டாளுக. நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போங்க. இனிமே யாரும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலைய வேண்டாம். திங்கக்கிழமை காலையில நாங்க எல்லாரும் வந்துருதோம்.
ஏத்தே, எங்க வீட்டுக்காரன் நல்லா பாத்துக்கோங்க என்ன.
அடியே ஒத்த ரோசா, அவன் என் பிள்ளை, எனக்கு அவனை பார்க்க தெரியாதா?
சரித்தே, உங்க பிள்ளையும் பாத்துக்கோங்க, என் பிள்ளையும் பாத்துக்கோங்க. எங்கனையாவது விளையாண்டுட்டு கிடக்கும், அதையும் பிடிச்சி உள்ள போட்டு சோத்தை போட்டு பாத்துக்கோங்க. நீங்களும் அப்படியே நல்லா சாப்பிடுங்க என்ன.
சரிட்டி, மூணு பேரும் பத்திரமா இருங்க, நாங்க போயிட்டு வரோன்னு. போலீஸ்காரங்க பிரியாணி அது இதுன்னு வாங்கிட்டு வந்து தருவாங்க. தலைவர் எல்லாத்துக்கும் துட்டு கொடுத்துட்டாரு. நீங்க என்னால கொடுக்கறது நல்லா வாங்கி தின்னுட்டு நல்லா இருங்க.
ஐ ஜாலி, பிரியாணி புரோட்டா அது இது நல்லா திங்கலாம். தலைவர் துட்டு கொடுத்துருக்காருல்ல, அப்படின்னா நம்மளுக்கு நல்ல வேட்டை தான்.
நாங்க போயிட்டு வரோமா.
Ramu, I love you.